யாழ் திசை உறவுகளுக்கு வணக்கம். இந்திய நாடாளுமன்ற அவை பிரதமர் modi தலைமையில் பொறுப்பேற்றிருக்கிறது. எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். இந்த நாடாளுமன்ற அவை மக்களுக்கான அவையா அல்லது கோடீஸ்வர முதலாளிகளுக்கான கார்ப்பரேட்டுகளுக்கான அவையா பார்ப்போம். தமிழர்களே, இந்திய பிரதமராக மூன்றாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள modi அவரை பற்றி சொல்லும் பொழுது தேநீர் கடையில் வேலை பார்த்தவர், ஒரு பின்தங்கிய குடும்ப சூழலிலிருந்து வந்தவர் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லியிருக்கின்ற சில உண்மைகளை பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களில் கோடீஸ்வரர் வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தெட்டு விழுக்காடு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எண்பத்தி ரெண்டு விழுக்காடு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எண்பத்தி எட்டு விழுக்காடு கோடீஸ்வரர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதுல குறிப்பா இரண்டாயிரத்தி பதினான்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதும் இந்த ரெண்டு நாடாளுமன்ற அவையும் பிரதமர் modi தலைமையில் தான் அமைந்தது. அதுலதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல எண்பத்தி ரெண்டு விழுக்காடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோடீஸ்வரர்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எண்பத்தி ஒன்பது விழுக்காடு கோடீஸ்வரர்கள். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு கோடீஸ்வரர்கள். இதுல ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேரில் ஏறத்தாழ ஐநூத்தி மூன்று பேர் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு கோடீஸ்வரர்கள் என்று சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா போட்டியிட்டது நானூத்தி நாற்பத்தி ஒண்ணுல, வெற்றி அடைந்தது இருநூத்தி நாற்பதுல. அந்த கட்சியினுடைய கோடீஸ்வர வேட்பாளருடைய பட்டியல் எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி இருபத்தி ஏழு. congress போட்டியிட்டது முன்னூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதியில, congress வெற்றி பெற்றது தொண்ணூத்தி ஒன்பது தொகுதியில. காங்கிரசினுடைய கோடீஸ்வர வேட்பாளர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? தொண்ணூத்தி ரெண்டு பேர். இது போக நம்ம tamilnadu ல இருந்து திமுகவில் இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேர்ல இருபத்தி ஓரு நாடாளுமன்ற வேட்பாளர்கள் கோடீஸ்வரர்கள்.
அடுத்ததா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரே ஒரு போட்டி தான், திருச்சியில போட்டியிட்ட வைகோவுடைய மகன், அவர் ஒரு பெரும் கோடீஸ்வரர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதியில போட்டியிட்டாங்க. அந்த இரண்டு தொகுதியில வெற்றி பெற்றவர்கள் தொல் திருமா அவர்களும் ரவிக்குமார் அவர்களும். இவர்களில் ஒருவர் கோடீஸ்வரர் திரு ரவிக்குமார் அவர்கள் கோடீஸ்வரர். அது மட்டுமல்ல, சிபிஐ என்கின்ற கட்சி இந்திய அளவில் முப்பது இடங்கள்ல போட்டியிட்டாங்க. அவர்கள் வெற்றியிட்டது வெற்றி அடைந்தது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வெற்றி அடைஞ்சாங்க. அதுவும் tamilnadu மட்டும்தான். ஒன்னு திருப்பூர், இன்னொன்னு நாகப்பட்டினம் என்று நினைக்கிறேன். இது ரெண்டு தொகுதியில தான் சிபிஐ வெற்றி பெற்றார்கள். அந்த ரெண்டு பேருமே கோடீஸ்வரர்கள். ஆக tamilnadu தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களும் கூட சிபிஎம் தவிர்த்து மற்ற எல்லோருமே கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற அவையே இது மக்களுக்கான அவையா அல்லது கோடீஸ்வரர்களுக்கான அவையா என்கின்ற கேள்வியை நமக்கு எழுப்பியிருக்கிறது. இதுல தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவர், குண்டூரை சேர்ந்த குண்டூர் எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சந்திரசேகர். அவருடைய சொத்து மதிப்பு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐந்து கோடி. இவர் தான் முதல் இடத்துல இருக்கிறார். இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களில் முதல் இடத்துல அதிகபட்சமான சொத்து மதிப்போடு இருக்கிறவர் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர். அடுத்ததா தெலுங்கானால செவ்வல்லா என்ற பகுதியில போட்டியிட்டு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக வேட்பாளர் விஸ்வேஸ்வர், இவருடைய சொத்து மதிப்பு நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு கோடி. இவர்தான் இந்திய நாடாளுமன்றத்துல இரண்டாவது பெரும் பணக்காரராக சொத்து மதிப்புல இருக்கக்கூடியவர் இவர்தான். ஆக முதல் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரசேகரம், ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய விஸ்வ விஸ்வேஸ்வர் ரெட்டி என்பவரும் ரெண்டு பேருமே ஆந்திராவையும் தெலுங்கானாவையும் சேர்ந்தவர்கள். அடிப்படையில் அவர்கள் தெலுங்கர்கள். இவர்கள் தான் முதல் இடத்துல இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. மூன்றாவதாக ஹரியானாவை சேர்ந்த நவீன் ஜிண்டால் என்கின்ற பாஜக எம்பி, அவர் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி சொத்து மதிப்பை அவர் வந்து வைத்திருக்கிறார். முதல் மூணு இடத்துல இருக்கக்கூடியவங்கள ரெண்டு பேர் பாஜக காரங்க. இதைத்தான் நாம் இயல்பாக கேட்கிறோம். இந்த நாடாளுமன்றம் என்பது சாமானிய மக்களுக்கான அவையா அல்லது பெரும் பணக்காரர்கள், முதலாளிகள், கார்பரேட்டுகளுக்கான அவையா என்பதை நாம் இயல்பாக கேட்கின்றோம். இந்த வேட்பாளர்களுடைய சொத்து மதிப்பு கூடியது. இந்த வேட்பாளர்கள்லாம் பெரும் கோடீஸ்வரர்களாக மாறியது காலம் காலமாக நடப்பதல்ல. குறிப்பா ரெண்டாயிரத்துக்கு பிறகு, அதிலும் குறிப்பா modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து தான் இது அதிகப்படியா மாறி இன்றைக்கு தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான செய்தி, இப்ப மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய modi அவர்களுடைய அமைச்சரவையில எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அந்த எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க இல்லையா, அதிலும் எண்பதிலிருந்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரும் கோடீஸ்வரர்கள். ஒரு பத்து பதினைந்து விழுக்காடு என்பது எண்ணிக்கை தான். நூறு நூறு அமைச்சர்கள் என்று சொன்னாலே பத்து பதினைந்து விழுக்காடுனா பதினைந்து பேர் தான். அப்போ எழுபத்தி ரெண்டு அமைச்சர்களில் பத்து பதினைந்து விழுக்காடு என்பது எண்ணிக்கை தான். ஒற்றை எண்ணிக்கையில தான் அவங்க வந்து கோடீஸ்வரரா இல்லாம இருக்கலாம். மற்ற எல்லோருமே இந்த அமைச்சரவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் அத்தனை பேருமே கோடீஸ்வரர்களா இருக்காங்க, பெரும் கோடீஸ்வரர்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடாளுமன்ற அமைச்சரவையில் வட இந்தியர்களுக்கு அதிக முக்கியத்துவத்தையும் தென்னிந்தியர்களுக்கு குறைவான முக்கியத்துவத்தையும் கொடுத்திருக்குது. அதுல குறிப்பா கர்நாடகாவில் மட்டும்தான் இரண்டு கேபினட் அமைச்சர்கள், ஐந்து இணையமைச்சர்கள் கர்நாடகாவில் மட்டும். மற்றபடி வட மாநிலங்கள்ல அதிகப்படியான கேபினட் அமைச்சர்களும் இணையமைச்சர்களையும் கொடுத்திருக்கிறாங்க. tamilnadu ல ஒரே ஒரு இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள். அவர் tamilnadu ட்டிலிருந்து போய் அமைச்சராக என்ன பதவியில் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார், என்ன துறையை அவர் வந்து கவனிக்கிறார் என்பது தமிழர்களுக்கு தெரியாது. அவரை பொறுத்தவரையில் அவர் தமிழ்நாட்டுக்காரரா இந்திய நாட்டுக்காரரா என்பதில் யாருக்குமே தெளிவில்லை. அவர் தமிழ்நாட்டுக்காகத்தான் பேசுகிறாரா இல்லை இந்தியாவுக்காகத்தான் பேசுகிறாரா, அடிப்படையில் பேசவாவது செய்கிறாரா நாடாளுமன்றத்தில் என்றால் அதை பற்றியும் தெரியவில்லை. இந்த முறை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அண்ணாமலை அவர்கள், அவரை கூட ஒரு அமைச்சராக மாற்றுவதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கலாம் இந்த bjp. ஆனால் அண்ணாமலை போன்றவர்களை கைகழுவி விட்டார்கள். ஏற்கனவே பாஜகவில் இருந்த பட்டியலணி தலைவரான தடா பெரியசாமியை கைகழுவி விட்டார்கள். இப்பொழுது அண்ணாமலையும் கைகழுவுகிறார்கள். தமிழிசைக்கும் அண்ணாமலைக்குமான அந்த மோதல்களை பாஜக ரசிக்கிறது. அவர்கள் இதெல்லாம் மலரணும்னு நினைக்கிறாங்க. tamilnadu ல யாராவது அடிச்சுக்கிட்டு எதையாவது பண்ணுங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. tamilnadu டில் நாங்கள் பாஜகவை ஆட்சியில் அமர்த்துவோம் என்கின்ற இருமாப்போடு தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே congress தலைவர் rahulgandhi அவர்கள் சொன்னதை போல அவர் சொன்னார், ரொம்ப தீர்க்கமா ஒரு விஷயத்தை சொன்னார். congress வெற்றி பெற்று பாஜக தோற்கடிக்கப்பட்டாலும் கூட ஆர் எஸ் எஸ் தோற்கடிப்பது என்பது பெரும் சவாலான விஷயம்னு சொன்னார். அதைத்தான் நம்ம திரும்ப சொல்றோம். இந்த மூன்றாவது முறை ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய bjp கூட்டணி அரசமைப்பு அரசாக இருந்தாலும் கூட கடந்த பத்து ஆண்டுகளில் எல்லா மாநிலங்களிலும் எல்லா துறைகளிலும் இந்தியாவுடைய அத்தனை துறைகளிலும் இராணுவம் முதற்கொண்டு பல்வேறு துறைகளில் ஆர் எஸ் எஸ் ஊடுருவல் ரொம்ப தெளிவாக நடத்தியிருக்கிறாங்க. அதனால bjp யே இல்லை என்றாலும் வேறு யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட ஆர் எஸ் எஸ் ஊடுருவல்களை, ஆர் எஸ் எஸ் அதிகார துஷ்பிரயோகங்களை, ஆர் எஸ் எஸ் அரசியல் அராஜகங்களை ஒரு நிர்வாக அடிப்படையில் கட்டுக்குள் கொண்டு வருவது என்பது சவாலானதாகத்தான் இருக்கும்.
அந்த அடிப்படையில் இப்பொழுது bjpயினுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் கூட இது எத்தனை நாள் நீடிக்கும், எத்தனை நாள் நீடிக்காது என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட, இந்த கூட்டணி ஆட்சி என்பது அவர்கள் வெளித்தோற்றத்திற்கு ஒரு கூட்டணி ஆட்சியாக அரசை நடத்தினாலும் கூட உள்புறத்திலே நிர்வாகத்திலே ஆர் எஸ் எஸ் செயல்பாடுகள் தீவிரமடையும். அதனுடைய திரைமறை வேலைகள் முன்பை விட கூடுதலாக இருக்கும் என்பது இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. இதனால்தான் இந்த ஆர் எஸ் எஸ் எதிர்க்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக பழங்குடி மக்களை திருப்திப்படுத்தும் வகையில இந்த முறை அவர்கள் அமைச்சரவையில் இருபத்தி ஏழு விழுக்காடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பத்து விழுக்காடு பட்டியல் சமூகத்தவர்களுக்கு, ஐந்து விழுக்காடு பழங்குடிகளுக்கு என்று இடத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்திய அளவில், பத்து பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஐந்து பேர் பழங்குடிகள். இப்படியாக அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். இதற்கு முன்பு அப்படியான ஒரு நடைமுறை இல்லை, இப்பொழுது அப்படி இருக்கிறது. இதற்கு முன்பு அமைந்த இரண்டு அமைச்சரவையிலும் உயர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், பிராமண, பல்வேறு பார்சி, பனியாக்கள் போன்ற பல்வேறு சமூகங்கள் இருந்தெல்லாம் அவர்கள் அமைச்சர்களை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த முறை அவர்கள் இந்த மாதிரியாக சிந்தித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அளவில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற மண்டல் கமிஷன் பரிந்துரையை அன்றைக்கு வி பி சிங் அமைச்சராக இருந்த போதும் பிரதமராக இருந்த போது நடைமுறைப்படுத்த முயன்ற போது எண்பத்தி எட்டாம் ஆண்டு வட இந்தியாவிலே பெரும் கலவரம் வெடித்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாணவர் அமைப்பு பலரை எண்ணெய் ஊற்றி கொளுத்தி அவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தீக்குளித்தார்கள். இடஒதுக்கீட்டை அனுமதிக்க கூடாது என்பதற்காக தீக்குளித்தார்கள் என்கின்ற ஒரு கரைபிடிந்த வரலாற்றை உருவாக்கியது. அப்படிப்பட்ட பாஜகவே இன்றைக்கு தன்னுடைய அமைச்சரவையில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியல் சமூகத்தவர்களுக்கும் பழங்குடிகளுக்கும் இடத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இது சமூக நீதியா அல்லது காவி பாசிசத்திற்கு இவர்களை உள்ளடக்கி இவர்களை பலியிடக்கூடிய அரசியலா என்பதை காலம் சொல்லும். நாம் அதை புரிந்து வைத்திருக்கிறோம். காலம் சொல்லும், மக்கள் பார்ப்பார்கள். இந்த அமைச்சரவையிலே ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இந்த அமைச்சரவையில் அமைச்சராக பொறுப்பேற்கவில்லை. கடந்த அமைச்சரவையில், அதற்கு முந்தைய அமைச்சரவையில் கூட பாஜகவுடைய தலைமையிலான அந்த ஆட்சியிலே இஸ்லாமிய அமைச்சர்கள் இருந்ததாக தகவல் உண்டு. இந்த அமைச்சரவையில் இஸ்லாமிய அமைச்சர்கள் ஒருவர் கூட இல்லை. ஆக இவர்கள் கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணி ஆட்சியில இப்படிப்பட்ட நிலவரங்களை பார்க்கும்பொழுது இது சராசரியாக உழைக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கான, தொழிலாளர்களுக்கான, உழவர்களுக்கான, பல்வேறு அமைப்பு சாரா தொழிலாளர் தொழில்களை செய்யக்கூடிய சாமானிய மக்களுக்கான, பாட்டாளிகளுக்கான, உதிரி பாட்டாளிகளுக்கான ஒரு அரசமைப்பை, ஒரு நாடாளுமன்றத்தை உருவாக்கி இருக்கிறார்களா என்றால் அப்படியெல்லாம் நாம் எதிர்பார்க்கவே தேவையில்லை. இது முழுக்க முழுக்க இந்த நாடாளுமன்ற அவை என்பதும் இந்த நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசின் அமைச்சரவை என்பதும் முழுக்க முழுக்க கோடீஸ்வரர்களின் அவை. இந்த கோடீஸ்வரர்கள் எல்லாம் எப்படி கோடீஸ்வரர்கள் ஆனார்கள் என்றால் இவர்கள் கட்சியை வைத்து மக்களிடம் நிதி திரட்டி எல்லாம் கோடீஸ்வரர்களாக ஆகிவிட்டார்கள் என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. இவை எல்லாமே எப்படி சம்பாதித்தார்கள் என்பது அரசியலை வியாபாரமாக இவர்கள் மாற்றி சம்பாதித்தவைதான் என்பது பலரால் சொல்லப்படக்கூடிய செய்தி. இப்பொழுது நான் சொன்ன செய்திகள்லாம் கூட தின செய்திகளிலே வந்த செய்திகளைத்தான் ஆதாரமாக வைத்து பேசுகிறேன். அந்த அடிப்படையில் அரசியலை வணிகமயமாக்கி அந்த வணிகத்தின் மூலம் செல்வந்தர்களாக, சொத்துடைமையாளர்களாக மாறி அந்த சொத்துடைமை வகுப்பைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இன்றைக்கு நாடாளுமன்ற அவையிலே வீட்டிருக்கிறார்கள். இவர்கள் சொத்தை வளர்க்க பார்ப்பார்களா அல்லது மக்கள் அவர்களுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் போன்ற கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற அடிப்படை உரிமைகளை நிறைவேற்ற பார்ப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. பார்ப்போம் இந்த அரசு எப்படி செயல்படுகிறது என்று. நன்றி, வணக்கம்.